47வது புத்தக கண்காட்சிக்கு நம்மளுடைய இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் அரங்கிற்கு சிந்தனையாளர், மொழிபெயர்ப்பாளர், வெல்ஃபேர் கட்சியின் Tamilnadu தலைவர் சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் Islam வரஹ்மத்துல்லாஹி.
இந்த 47வது புத்தக கண்காட்சி எப்படி பாக்குறீங்க? 7வது புத்தக கண்காட்சி எப்படி பாக்குறீங்க?
புத்தக கண்காட்சி வாசிப்பாளர்களுக்கு ஒரு திருவிழா. பல்வேறு புத்தகங்களை ஒரே இடத்தில் பெறுவதற்குண்டான ஒரு பெரிய வாய்ப்பு, பல்வேறு எழுத்தாளர்களை சிந்தனையாளர்களை சந்திப்பதற்குண்டான பெரிய வாய்ப்பு. ஏற்கனவே சொன்னதை போல வாசிப்பாளர்களுக்கு இது ஒரு பெரிய திருவிழா. ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் ஒரு திருவிழா இருப்பது போல இது வாசிக்கும் சமூகத்திற்கான ஒரு திருவிழா. வருடா வருடம் அது ஒரு பெரிய நிகழ்வாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் பங்கெடுப்பதில் பெரிய மகிழ்ச்சி.
நீங்க தொடர்ச்சியா எத்தனாவது புத்தக கண்காட்சி அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல
நான் தொடர்ச்சியாக என்று பார்த்தால் ஒரு 7-8 புத்தக இதுதான் சமீப காலமாக தான் அட்டன் பண்ணி கொண்டிருக்கேன். நாம கோயம்புத்தூர்ல இருக்கிறதுனால சென்னை வரக்கூடிய காலகட்டங்களில் புத்தக கண்காட்சி வந்து அட்டன் பண்ணோம்.
இப்போ இங்க இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இளைஞர்கள் இந்த புத்தக கண்காட்சி எப்படி பயன்படுத்தலாம்?
பொதுவாகவே வந்து இளைஞர்கள் மேல் இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வாசிப்பினுடைய உலகத்திலிருந்து அவங்க விலகிட்டாங்க அப்படின்றதுதான். நவீன கால இளைஞர்கள் அந்த பக்கம் வந்து மீண்டு வருகிறார்கள் என்பதாக தெரிகிறது. இந்த புத்தக கண்காட்சி பொறுத்தளவு கூட அது ஒரு கொஞ்சம் குறைவாக இருக்கிறது என்பது எல்லோருடைய ஒரு ஒரு குற்றச்சாட்டு. இணைய உலகிலே வசிக்கக்கூடிய இளைஞர்கள் மீண்டும் இந்த வாசிப்புலகிற்கு வருவதுதான் அவருடைய சிந்தனை வளர்ச்சிக்கும் பல்வேறு திறன் மேம்பாட்டிற்கும் உதவக்கூடியதாக இருக்கும், வருவார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது.
நீங்க அரசியல்ல தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறதுனால அரசியல் ரீதியான புத்தகங்கள் இங்க எப்படி போயிட்டு இருக்குது? அந்த புத்தகங்களை வந்து நம்ம இங்க வந்து புத்தக கண்காட்சியில வந்து அதிகமா இடம் பெற்றிருக்கிற மாதிரி பாக்குறீங்களா? இல்ல அது கருத்துக்கள் மக்கள் மத்தியில எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அரசியல் ரீதியான புத்தகங்கள் தாராளமாக இந்த புத்தக கண்காட்சியில வந்து இருக்கு. எல்லா பதிப்பகங்களுமே அரசியல் இல்லாத புத்தகங்கள் ரொம்ப கம்மி தான். ஆனால் மக்கள் எந்த அளவுக்கு அதை வாங்கி படிக்கிறாங்க என்பதை பதிப்பக நிறுவனத்தார்கள் தான் வந்து அதை வந்து சொல்லணும். ஆனால் எல்லா அரசியல் ரீதியான பல புத்தகங்கள் பெரியாரிலிருந்து மார்க்சிலிருந்து இஸ்லாமிய அரசியல் கருத்தாக்கத்திலிருந்து எல்லா தரப்பு அரசியல் ரீதியான புத்தகங்கள் தாராளமாக இந்த கண்காட்சியில வந்து கிடைக்கும்.
இப்ப நீங்க வந்து 2 புத்தகங்கள் மொழிபெயர்த்திருக்கிறீங்க, அதற்கு முன்னாடி வேற எதுவும் மொழிபெயர்த்திருக்கிறீங்களா? நீங்க மொழிபெயர்த்த புத்தகம் குறித்து கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
மொழிபெயர்ப்பு என்பது கட்டுரைகள் ஏராளமாக மொழிபெயர்த்திருக்கிறோம். அதில் சமரசத்தில் பல கட்டுரைகள் வந்து வெளிவந்திருக்கு. புத்தகமாக வந்தது 2 புத்தகங்கள் தான். ஒன்று ISIS Islam இல்லை என்கக்கூடிய ஒரு புத்தகம், இரண்டாவது சமூக பாதுகாப்பு, இந்தியாவில் சமூக பாதுகாப்பு என்கக்கூடிய 2 புத்தகங்கள் மலையாளத்திலிருந்து தமிழுக்கு வந்து மொழிபெயர்த்திருக்கிறோம். இரண்டும் வந்து சமூகத்தில் நிலவக்கூடிய ஒரு தவறான கருத்துக்களை உடைப்பதற்குண்டான புத்தகம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு இளைஞர்களும் அரசியல் சார்ந்த புரிதல் கிடைக்கணும், அவங்க என்ன பண்ணலாம்?
ஒவ்வொரு இளைஞரும் அரசியல் சார்ந்த புரிதல் வரணும்னு சொன்னா அரசியல் களத்திற்குள்ள வரணும். களத்திற்குள்ள வந்து அரசியல் புரிதல் இயல்பா கிடைச்சிரும். வெளியில இருந்து எவ்வளவு பார்வையாளராக இருந்தாலும் அந்த புரிதல் கிடைப்பது என்பது கஷ்டம். ஏன்னா களத்திற்குள்ள வந்தால்தான் பிரச்சனைகளை சந்திக்கணும், அந்த பிரச்சனைகளை எப்படி அணுகணும்னு விஷயம் வரும். அதை குறித்து பல்வேறு தலைவரிடத்துல கலந்துரையாடல் பண்ண வேண்டியிருக்கும், பல விஷயங்களை தேடி போக வேண்டியிருக்கும். இயல்பா அந்த அரசியல் புரிதல் என்பது வரும். களத்திற்கு வெளியே இருந்துட்டா அந்த புரிதல் என்பது கிடைக்கிறது கஷ்டம். அரசியல் என்பது இன்றைக்கு தவிர்க்க இயலாத ஒரு அங்கம், சமூக வாழ்வினுடைய தவிர்க்க இயலாத அங்கம். இன்னும் சொல்ல போல பிரச்சாரத்தினுடைய ஒரு பெரிய பகுதி. அதை தவிர்த்து விட்டு சமூக வாழ்க்கை என்பது இல்லை. அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் களத்திற்குள்ளே அவர்கள் வந்தால் இயல்பாக வந்து அந்த புரிதல் என்பது கிடைச்சிடும்.
இப்போ நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்க அரசியல் அதிக பயணங்கள் இருப்பதனால பல்வேறு புத்தகங்கள் வாசிச்சிருப்பீங்க. உங்கள் உள்ளத்தை புரட்டி போட்ட புத்தகம் அப்படின்னு ஏதாவது இருக்குதா? உங்களுக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகங்கள் என்று சொன்னால் அது மௌலானா மௌதூதினுடைய புத்தகங்கள். அதே மாதிரி இஸ்லாமிய அறிவுலகில் வந்து பெரிய அளவில் நமக்கு வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்றது மௌலானா மௌதூதினுடைய புத்தகங்கள். அதே மாதிரி டாக்டர் அப்துல் அன்சாரியினுடைய சமகால இதில் வந்து அப்துல் அன்சாரியுடைய புத்தகங்கள், டி.கே. அப்துல்லா சாஹிப்புடைய ஆக்கங்கள், இந்த மாதிரி மக்களுடைய ஒரு இஸ்லாமிய ஐடென்டிட்டியில நமக்கு வந்து சில விஷயங்கள் உருவாக்கம் தந்திருக்குது. பெரியாருடைய பல கருத்தியல்கள் வந்து அரசியல் ரீதியாக நமக்கு வந்து சில வழிகாட்டுதலை வந்து வழங்கியிருக்குது. அதே மாதிரி இலக்கிய உலகில் வந்து தோப்பில் மீரானுடையது, வைக்கம் பஷீருடைய ஆக்கங்கள் ரொம்ப பெரிய பாதிப்புகளை வந்து இலக்கிய உலகில் ஏற்படுத்தி இப்படி பல தரப்பு மக்கள் வந்து நம்முடைய சிந்தனை தாக்கத்துல இடம்பெற்றிருக்காங்க.
இப்போ இருக்கக்கூடிய வெறுப்பு சூழல்ல இதை களையறதுக்கான புத்தகங்களா அடுத்து என்ன மாதிரி புத்தகங்கள் வரலாம் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா முதல்ல வந்து
இங்க வந்து புத்தகங்களை தாண்டி சமூகத்தோடு உறவாடுவதுதான் வந்து கருத்துக்களை களைவதற்கான மிகப்பெரிய ஒரு ஆயுதமா இருக்கும். புத்தகங்கள் வந்து யாரெல்லாம் வாசிக்கிறாங்களோ அந்த வாசிக்கக்கூடிய மக்களிடம் மட்டும்தான் அது வந்து அதனுடைய இம்பாக்ட் வந்து இருக்கும். ஆனா அந்த புத்தகத்தை தாண்டி சமூகத்தோடு நாம் எப்படி உறவாடுகிறோம் என்பதை பொறுத்து தான் கருத்தியல் மாற்றம் என்பது அது நடக்கும். இன்னைக்கு காலகட்டத்தில் அது ஒரு மாஸ் ப்ரோக்ராமா வந்து மாறுகின்ற பொழுதுதான் வந்து இருக்கும். இந்தியன் கண்டஸ்ட்ல இருந்து கொண்டு பிரச்சனைகளை அணுகக்கூடிய புத்தகங்கள் உருவாக்கினால் அது வந்து ஒரு பெரிய மாற்றத்துக்கு
வழிவகை செய்யும்.
வழிவகை செய்யும். இப்போ வந்து டாக்டர் KVS இருக்கக்கூடிய கடவுள் உண்டு கடவுள் ஒன்று என்பது அது போன்ற ஒரு பாதையிலே உருவாக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். எனக்குமே கான்ஃப்ளிக்ட் டிஃபீட் பண்ணுன்னு சொல்லிச்சுன்னா டயலாக் தான் வந்து பெரிய விஷயம். அதனால அதிகமாக சமூகத்தோடு உறவாடுவதும் உரையாடுவதும் தான் கருத்தியல் மாற்றத்துக்கான மிகச்சிறந்த ஒரு வழியா இருக்கும்.
இப்போ இந்த புத்தக கண்காட்சி மூலமா நீங்க ஒரு வாசகரா, ஒரு புத்தக பிரியரா, ஒரு மொழிபெயர்ப்பாளரா புத்தக பிரியர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க, வாசிட்டே இருங்க.
ஓகே, இறுதி அந்த கேள்வி கேட்கிறேன். இப்ப நான் நிறைய பேர்கிட்ட கேட்கிறேன், எல்லாருமே வந்து மௌலானா மௌதூதியோட புத்தகங்கள் வந்து நிறைய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. இன்றைய காலகட்டங்களில் அதை ஏற்படுத்திட்டு தான் இருக்குதா?
மௌலானா மௌதூதினுடைய கருத்துக்கள் என்பது மௌதூதியினுடைய கருத்துக்கள் அல்ல. மௌதூதி அந்த காலகட்டத்திற்கு ஏற்ப சில சீர்திருத்தங்களை செய்து ரீப்ரொடியூஸ் செய்த ஒரு கருத்துக்கள். அசல்ல வந்து Islam த்தினுடைய பேசிக் கருத்துக்களை தான் அவர் வந்து புனர் நிர்மாணம் வந்து செஞ்சார். அதனால் அவருடைய கருத்துக்கள் என்பது அவருடைய கருத்துக்கள் அல்ல, அது 1400 ஆண்டுகளாக சமூகத்தில் சொல்லப்பட்டு வந்தக்கூடிய கருத்துக்களை வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுத்தார். ஸோ அதனால வந்து அந்த இறைவனுடைய அந்த வார்த்தைகள் எப்போதும் ஈர்ப்புக்குள்ளானவை தான். இறைவனுடைய கருத்துக்கள் அது. அது மௌதூதி சாப் இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணி சம காலகட்டத்துக்கு ஏற்றபடி கொடுத்தாரு. அதனால அந்த மௌதூதி சாபினுடைய அந்த பேசிக் ஐடியாஸ் வந்து அது என்றைக்குமே வந்து மக்களை ஈர்க்கக்கூடிய விஷயம்தான். காரணம் அது இறை கருத்துக்கள் தான். அதனால வந்து மௌதூதி சாபினுடைய சொன்னனாலே அந்த கருத்துக்கள் வந்து ஈர்க்கப்பட்டது அல்ல, அது இன்னும் வந்து அந்த கருத்துக்கள் வந்து ஈர்த்து கொண்டே தான் இருக்கும். காரணம் மௌதூதி சாப் சொன்ன கருத்துக்கள் அது மௌதூதினுடைய சுய கருத்துக்களாக நம்ம பார்க்க முடியாது. அது இறைவனுடைய வழிகாட்டுதலை அவர் ரெஃப்ரெஷ் பண்ணி வந்து கொடுத்துருக்காரு. அதனால அது என்றைக்குமே அது வந்து ஈர்த்து கொண்டே தான் இருக்கும்.
இறுதியா உங்களுக்கும் ஐஎஃப்டிக்கு உண்டான தொடர்பு எப்படி? நீங்களும் ஐஎஃப்டியும்.
IFT என்பது நமக்கான ஒரு தாய் சபை மாதிரி. அதுல வந்து தொப்புள் கொடி உறவு மாதிரி நம்முடைய அறிவு தாகத்திற்கு ஃபர்ஸ்ட் வழிகோல் கொடுத்த ஒரு நிறுவனம், என்னுடைய எழுத்துக்களை பிரசுரித்த சமரசத்திலிருந்து மற்ற விஷயங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்த ஒரு நிறுவனம். இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமிய அறிவுலகில் ஒரு திசை மாற்றத்தை தீர்மானித்த ஒரு நிறுவனம். மௌலானா ஜமீல் அஹமது சாப் அவருடைய காலகட்டத்திலிருந்து இஸ்லாமிய உலகு அறிவுலகு என்பது சில சடங்கு சம்பிரதாயங்கள் வழிமுறைகளுக்கான புத்தகங்கள் வெளியீடு என்பதை தாண்டி டைரக்ஷனை தீர்மானித்த, சமூகம் எப்படி போகணுங்கிற தீர்மானித்த, சிந்தனை மாற்றத்தை தீர்மானித்த ஒரு நிறுவனம் வந்து இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட். இன்றைக்கு இருக்கக்கூடிய பல நிறுவனங்களுடைய நவீனமாக உருப்பெற்று வரக்கூடிய பல நிறுவனங்களுக்குடைய ஒரு பேஸ் மூலம் எதுங்கன்னா IFT தான். அதனால் IFT என்பது நம்முடைய சமூக அரசியல் வாழ்க்கையினுடைய ஒரு பார்ட்,
ஒரு அடித்தளம்னு கூட சொல்லலாம்.